சின்ன திரையில வெள்ளித்திரைக்கு நிகராக ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலுமே இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற அந்த உயிர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்கிறதோட இறந்து போனவர்களுக்கு இன்னமும் ரசிகர்கள் இருப்பது அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அந்த வகையில தான் சின்ன திரை நடிகை chitra அவர்கள், இவங்களை யாராலையுமே மறக்கவே முடியாது. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவங்க, எல்லோருக்குமே ரொம்பவே பிரியமானவங்க, எந்த ஒரு ஹேட்டர்ஸும் இல்லாத ஒரு நடிகை chitra அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க வந்துட்டு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. ஸோ இவங்களுடைய கேஸ் வந்து போலீஸில் இதில் வந்து போய்கிட்டே தான் இருந்தது. நிறைய பேர் இவங்களுடைய கணவர் ஹேம்நாத் அவர்களை ரொம்பவே கடுமையாக விமர்சனம் செஞ்சு திட்டி நிறைய பேர் வந்து நம்ம அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சித்ராவுக்கு வந்து ஆதரவு கொடுத்து ஹேம்நாத் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வழக்கு ரொம்ப காலமாக நீடிச்சுக்கிட்டே இருந்த நிலையில் இப்போது இந்த chitra வழக்குக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. ஆனால் யாருக்குமே வந்து ஒரு திருப்தி கொடுக்காத ஒரு தீர்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன திரை நடிகை சித்ராவுடைய மரண வழக்கில் அவரது கணவர் ஹேம்நாத் அவர்களுக்கு விடுவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேம்நாத்திற்கு எதிராக உரிய ஆதாரம் சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தால் திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றம் வந்து ஹேம்நாத்தை விடுவிக்க செஞ்சிருச்சு. ஸோ இந்த ஒரு தீர்ப்பு ரசிகர்கள் அனைவரையும் ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அப்புறம் நியாயம்னு அப்புறம் என்னதான்ப்பா இருக்குது, இப்படி அநியாயமாக அந்த பொண்ணு செத்து போச்சே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் எல்லா ரசிகர்களுக்கும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.